மதிவு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜொலிக்கும் சினிமா நிகழ்ச்சியில் பார்க்க போகிற படத்தை பற்றி பார்த்தீங்கன்னா mark antony அப்படின்ற ஒரு படத்தை பற்றி பார்க்க போகிறோம். படத்துக்குள்ளே போயிடலாம்.
கொஞ்சம் லேட் ஆச்சு ஆளாளுக்கு நாட்டா தள்ளுங்க.
தள்ளியா தள்ளியா, அண்ணன் வரல, அண்ணன் வர்றாரு, தள்ளுங்கய்யா.
இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா Vishal, எஸ்.ஜே. சூர்யா, ரித்து வர்மா, அப்புறம் செல்வராகவன், சுனில்குமார் ஒரு ரோல் பண்ணியிருக்காரு, அப்புறம் ரெடின் கிங்ஸ்லி, இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க.
What the fish man?
பஞ்சு முட்டாய் சீல
இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ இருக்காரு. ஹீரோட அப்பா வந்து நிறைய தப்பு பண்ணுறதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம், ஏன்னா நம்ம அப்பா இவ்வளோ கெட்டவராக இருக்காரு, நம்ம அம்மாவே வேற கொன்னு இருக்காரு அப்படின்னு அவர் கோவப்பட்டு அவங்க அப்பாவை கொல்லலான்னு முடிவு பண்ணி பாஸ்ட்டுக்கு போறாரு. அங்கே போய் கொன்னாரா இல்லையா, அப்புறம் எஸ்.ஜே. சூர்யா இதுக்குள்ள என்ன பண்றாரு, எதுக்கு வந்தாரு, இதுதான் இந்த படத்தோட ஒன்லைன்.
இந்த போனை வச்சு பாஸ்டுக்கு பேச முடியும்னா
இந்த படத்துல இப்போ ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்த்துடலாம். விஷால் வந்து அவர் கண்டிப்பாக இது ஒரு கம்பேக்கான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்த படம் எதுவும் சரியாக போகாதனால இந்த படத்துக்கு வந்து பெரிய ஃபர்ஸ்ட் இது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இருந்தது. அப்புறம் ட்ரைலர் வந்ததுக்கப்புறம் அதோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் மேலே எங்கேயோ போயிருச்சு.
கட்டி பட்டு வண்ண ரக்க போட்டு
மாத்தி
அதனால இந்த படம் கண்டிப்பாக விஷாலுக்கு ஒரு கம்பேக் படமாக இருக்கும். அப்புறம் சொல்லணும்னா எஸ்.ஜே. சூர்யா
மறந்து
கஞ்சி கொண்டு போறவள்.
படம் ஃபுல்லாக அவர் தான் படத்தை தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்காரு. எப்போ வரா என்ன பண்ணுறா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அவர் பாட்டு வந்து வராரு, அவர் பாட்டுக்கு டைலாக் விடுறாரு. எல்லா அவரோட எல்லா ஒரு ஒரு டைலாக்குமே தேட்டரில் கிளாப்ஸ் எல்லாம் செமையாக நின்று பின்னுது அப்படியே.
என்னடா மேஜிக் பண்றீங்க?
அவர் வந்தாலே எல்லாரும் கைத்தட்ட ஆரம்பிச்சு ரசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. படம் ஃபுல்லாக அவர் தான் ரசிக்கிறாங்க. அதுக்கடுத்து ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வராங்க. நார்மலாக பெரிய ரோல்லாம் இல்லாட்டியும் ஸ்டோரியோட அப்படியே சும்மா சும்மா ட்ராவல் ஆகிட்டு அப்போ அவங்க வந்துட்டு போயிடுறாங்க.
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
சுனில்குமார் வராரு. அவர் வந்து ஒரு நல்ல சீரியஸான ரோலில் பண்ணிட்டு போறாரு.
நம்ம பிளான் படி அவங்க ரெண்டு பேரையும் முடிக்கணும்.
செல்வராகவன் இந்த படம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுக்கு ரீசனே அவர் தான். ஆரம்பத்திலேயே அவர் தான் படத்தை எப்படி கீ ரோல் சொல்கிறாங்களா, கீ ரோல் அது இவர் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா படத்தை ஆரம்பிச்சு விட்டு நமக்கு இந்த டைம் ட்ராவல் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே புரியுற மாதிரி இவரோட வாய்ஸில் கொஞ்சம் காமெடியாகவும் அப்படின்னு சொன்னது அவரோட டேலண்ட்டுங்க.
சிரஞ்சீவி, நீ கண்டுபிடிக்கிற டைம் டிராவல் போன் சக்சஸ்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா படத்தில் நடிச்சிருக்க மற்ற எல்லாருமே, எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சரி, எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி, படத்தில் அவங்களால என்ன கொடுக்க முடியுமோ பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். அடுத்து மியூசிக் டைரக்ஷன் பக்கம் வந்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் அவர் எல்லாருமே சொல்லுவாங்க படத்தில் நடிக்கிறாரு, மியூசிக் விட்டு ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு, எதுவும் பண்ணுறதில்லை, இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை ஜிவி பிரகாஷ்குமார், ஆயிரத்தில் ஒருவன் தான் அவருக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ரிவெஞ்சா இல்லை எப்படி வேணா சொல்லலாம், டா நானும் கம்பேக் கொடுக்குறேன்டா வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கம்பேக் கொடுத்துருக்காரு.
ஆனால் பிஜிஎம்ல மட்டும் கொடுத்துருக்காரு. சாங்ஸ் எதுவுமே அந்த அளவுக்கு மனசை நிற்கலை அப்படின்னா செட் ஆகலை. சாங்ஸ்லாம் சும்மா ஏதோ பேருக்கு தான் சாங்ஸ்ன்னு இருக்குது. ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் பின்னிட்டார் அவர். ஃபைனலாக டைரக்ஷன் பக்கம் வந்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்லாம் ஒரு எப்படின்னா இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு இருக்கலாம் நம்ம கண்டிப்பாக. எடுத்தோடனே படத்தில் த்ரிஷா நயன்தாரா படத்தில் டைரக்ஷன் பண்ணார், சூப்பராக பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் 2-3 படத்தெல்லாம் ஹிட்டு கொடுத்துட்டாரு. அப்படி அவர் வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டைமில் கரெக்டாக ட்ரிபிள் ஏ படத்தை எடுத்து அதில் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரு மனுஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் திரும்பியும் இந்த படத்து மூலமாக கம்பேக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. சொன்ன மாதிரி கம்பேக் கொடுத்துட்டாரு. படத்தோட பாசிட்டிவ் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேங்க. ஸ்டார்டிங்ல ஆரம்பித்து எண்டிங் வரைக்கும் ஒரே நேர்கோடு, ஒரே ஸ்ட்ரீட், எங்கேயுமே லேக் இல்லாமல் படத்தை கொண்டு போனது ஆதிக் ரவிச்சந்திரனை பாராட்டியே ஆகணும். சில்க் சுமிதா அவங்கள வந்து இது பண்ணுற மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு க்ளோரியஸான ஒரு ரோல் மாதிரி கொடுத்து அவங்கள கொஞ்சம் மறுபடியும் அங்கே கொண்டு வந்தது வந்து எனக்கு இல்லை, 2K கிட்டு எல்லாருக்குமே. இந்த முன்னாடி அவங்க சில்க் சுமிதானா யாருன்னு தெரியாதவங்க தானா கூட இந்த படத்தை பார்த்தா அவங்க யாருன்னு அப்போ அவங்களுக்கு புரிஞ்சிடும்.
உங்களை மாதிரி கேரக்டர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மிஷின் வந்தது ஒரு பெரிய வரப்பிரசாதம் சொல்லுங்க.
மூடு, ஒரே தான் லென்த் பண்ற.
இப்போ நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த தாடியெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம், மேக்கப்லாம் கொஞ்சம் கரெக்டாக போட்டிருக்கலாமா அப்படின்னு தோணுது. ஏன்னா வந்து கிளீஷேவாக அப்படியே தெரியுது மேக்கப் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. அதுக்கப்புறம் அவர் 2 ரோல் பண்ணியிருக்கான்னு சொன்னால, இன்னொரு ரோலில் வந்து கொஞ்சம் மிமிக்ரியும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காரு. பல இடங்கள்ல அது கொஞ்சம் உறுத்தலாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற அளவுக்கு அவர் முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்காக அவர் இது பண்ணலாம்.
நான் வில்லன், வில்லனா தான் இருப்பேன்.
ஃபைனலாக இந்த mark antony படத்தை பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கடைசியாக வந்து எப்போ இந்த மாதிரி உளுந்து உளுந்து சிரிச்சிருப்பீங்கன்னு சொல்ல தெரில. டிடி ரிட்டர்ன்ஸ் அந்த படத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் உளுந்து உளுந்து சிரிச்சிருப்பீங்க. அதே மாதிரி அடுத்து இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக உளுந்து உளுந்து சிரிப்புன்றதுக்கு நான் கேரண்டிங்க. இதே மாதிரி இன்னொரு படத்தில் ஜொலிக்கும் சினிமாவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா.
நான் வரட்டாப்பா, அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவேன்.